Hi friends, welcome to Devi s garden. Devi's கார்டனில் லாஸ்ட் வீடியோவில் இது என்ன பட்டு யாருக்காவது தெரிஞ்சால் சொல்லுங்கள், ஒரு கிவ் அவே வச்சிடலான்னு சொல்லியிருந்தேன். க்ளூவாக இது நம்ம ஹைப்ரிடு, தேவிஸ் கார்டனோட ஹைப்ரிடு அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி யாருமே சொல்லலை. ஸோ அந்த கிவ் அவே தேவிஸ் கார்டனுக்கே சொந்தமாகுது. என்னடா இப்படி சின்ன ஆன்சரை மிஸ் பண்ணிட்டோமே, இந்த ஐடியா சொல்லாமல் நம்ம மிஸ் பண்ணிட்டோமே கிவ் அவேன்னு சொல்லிட்டு இப்போது கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா தேவிஸ் கார்டனில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்ச மல்டிபெட்டல் ஒயிட் ஐடி இதுதான். ஸோ இப்போவே உங்களுக்கு லைட்டாக ஆன்சர் ரிவீல் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பட்டெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நான் எடுத்து காமிச்சிட்டு இருக்கும்போது அடடா இந்த ஐடியா இது முழுசாக அந்த என்ன பூன்னு காட்டும் போது ச்சே இதை போய் மிஸ் பண்ணிட்டோமேன்னு கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. அப்படி ஒரு ஐடி தான் இது. ஆமாங்க, இங்கே பாருங்கள், அப்படி ஒரு அழகி தான் பூத்துருக்காங்க. ஆமாம், அதே தான் நீங்கள் நினைக்கிறது கரெக்டு தான். வெண்மதியே தான் பூத்துருக்காங்க. வெண்மதி எப்படி இருக்காங்க? சூப்பராக இருக்காங்களா? லாஸ்ட்டு ப்ளூமை விட இந்த ப்ளூம் எப்படி இருக்குது பாருங்கள். பயங்கர பிரைட் அண்ட் அப்படியே ஒயிட்டாக இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு. அவுட்டர் சைட் பெட்டல்ஸ்லாம் பிங்கிஷ் கலர், சென்டர் பெட்டல்ஸ்லாம் ஒயிட் கலர், லைட்டாக அப்படியே பிங்க் ஷேடில் வந்துருந்தது. இங்கே பாருங்கள், ஃபோட்டோவை விட வீடியோவில் உங்களுக்கு கிளியராக தெரியும். அவ்வளோ திக்கான பெட்டல்ஸ் தானே பார்த்துருக்கீங்க. அப்படியே தின்னாக அப்படியே நைஸாக சில்க் இருக்கும்ல, சில்க் காட்டன், அந்த மாதிரி அவ்வளோ நைஸான பெட்டல்ஸ். அப்படியே காற்றுல அப்படியே பஞ்சு போல் பறக்கிற மாதிரி இருக்கிற பெட்டல்ஸு. பரவாயில்ல, இதை பார்த்தோன்னே பரவாயில்ல தேவி சூப்பர், நீயும் சாதிச்சிட்ட ரெயின் லில்லியில் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. இந்த பறக்கிற மொமெண்ட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, ரெக்கை கட்டி பறக்குதுன்ட்டு, அந்த மாதிரி இருந்தது. ஏன்னா நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி கங்க்ராச்சுலேஷன் பண்ணும்போதும் அப்ளாஸ் பண்ணும்போதும் பரவாயில்ல, இவ்வளோ நாள் வளர்த்ததுக்கு, ரெயின் லில்லி வளர்த்ததுக்கு ஏதோ ஒன்று சாதிச்சிட்டேன்ற ஒரு ஃபீலிங் எனக்கு இருந்துச்சு. அந்த என்னை பாராட்டின கங்க்ராச்சுலேட் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப மனசார thanks சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் சேல் இருக்கானும் கேட்டிங்க. எனக்கு சொல்லவும் கஷ்டமாக இருந்தது. கண்டிப்பாக இந்த வருஷம் சேல் இல்லை, நெக்ஸ்ட் இயர்ஸ் கண்டிப்பாக சேல் கொண்டு வந்துடுறேன். அது வந்து பல்போட மல்டிப்ளிகேஷன் லெவலை பொறுத்து தான் கொடுக்க முடியும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.